தமிழகத்தில் கடினமாக உழைக்கும் பீகார் மக்களை திமுக துன்புறுத்தி வருவதாக பிரதமர் மோடி குற்றம் சாட்டியுள்ள நிலையில், தமிழகத்தில் வட மாநில தொழிலாளர்கள் எப்படி நடத்தப்படுகிறார்கள் என்பது குறித்து எமது செய்தியாளர் கசாலி எழுப்பிய கேள்விக்கு சென்னையில் வசிக்கும் வட மாநில தொழிலாளர்கள் அளித்த பதில்களை பார்க்கலாம்.
வடமாநில தொழிலாளர்களை எப்படி நடத்தப்படுகிறார்கள்? இங்கே வந்து உங்களுக்கு வேலை செய்யறதுக்காக ஏதாவது அவசரங்கள்லாம் இருக்கா? எப்படி இருக்கு?
நான் சென்னையில் வேலை செஞ்சுட்டா பத்து வருஷம் ஆச்சு. இங்கே நல்லா தான் சம்பாதிக்கிறேன் நான். யாருமே டிஸ்டர்ப் பண்ண மாட்டுறாரு நமக்கு. நம்ம ஊர் மாதிரி தான். இப்போ இங்கே வந்தோன்னா நம்ம ஊர் மாதிரி தான் இது ஃபீலிங் ஆகுது நமக்கு.
நான் தமிழ்நாடு பதினஞ்சு வருஷத்தில் இருக்கேங்க. நான் ஃபேமிலி கூட தான் இருக்கேன், நல்லா தான் இருக்கேன், ஒன்றுமே பிரச்சனை இல்லையா, சந்தோஷமாக தான் இருக்கேன்.
நான் தமிழ்நாடு வந்தது பத்து வருஷம் ஆகுது. அங்கெல்லாம் வந்து டிஸ்ட்ரிபியூட்டர் நான் வந்து தொழில் பண்ணிட்டு இருக்கிறேன். எனக்கு எதுவுமே டிஸ்டர்பிளாக இல்லை, அந்த வரைக்கும் நல்லா தான் இருக்குது.
நம்ம இங்கே வேலை செய்கிற யாரும் டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்க, யாரும் நல்லா தான் இருக்குது. இங்கே இதுக்கு மெட்டல் உடைக்கிறதுக்கு தான் வேலை செய்கிறாங்க. பிரச்சனை எதுவுமே இல்லைங்க, நல்லா சம்பாதியம் பண்ணுறாங்க.
நல்லா ஆள் இருக்கு, எல்லாரும் நல்லா பார்ப்பான். எனக்கு எதுவுமே இல்லையே. அதை தம்பி எல்லாருமே இங்கே தான் வேலை பார்க்குறோம். எதுவுமே யாருமே டிஸ்டர்ப் பண்ண முடியாது. நல்லா பார்க்குறீங்க எல்லாருக்கும். எனக்கு அது ரொம்ப நல்லா ஆள் இருக்குது.
அஞ்சு வருஷம் ஆயிடுச்சு, வெல் சைடு ஆயிடுச்சு. இங்கே பிரச்சனை இல்லை, நல்லா இருக்குது சார். பிரச்சனை இல்லை, பிரச்சனை இல்லை, நல்லா இருக்குது சார்.
தமிழகத்தில் வடமாநில தொழிலாளர்கள் எப்படி நடத்தப்படுகிறார்கள் என்பது குறித்து சென்னையில் வசிக்கும் வடமாநில தொழிலாளர்கள் தெரிவித்த கருத்துக்களை நாம் பார்த்தோம்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட், இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.